உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு சூரியன் ப்ளஸ் bhudhan உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் உங்களுடைய 10ஆம் வீட்டிற்கு அதிபதி, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாவத்தில் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், இவர்கள் அதாவது 12ஆம் பாவாதிபதி மீண்டும் 6ஆம் பாவத்தில் போய் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோக அமைப்பு. இவருடன் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி இணையக்கூடிய இந்த bhudhan ஆதித்ய யோகம், இந்த bhudhan ஆதித்ய யோகத்தின் மீது விழக்கூடிய குரு பார்வை, 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை, 9ஆம் பார்வையில் விழக்கூடிய இந்த பார்வையால் கிடைக்கக்கூடிய இந்த யோகம் மிகச்சிறந்த பலத்தை உங்களுக்கு உண்டாக்கும். அது எப்பேற்பட்ட பலத்தை உருவாக்கும், இதனால் எப்பேற்பட்ட நன்மைகளை நீங்கள் அடைய போகிறீங்கன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கன்னி ராசினா சொல்ல வேண்டியதே இல்லை. bhudhan உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடையக்கூடிய ஒரு அருமையான ராசி. உங்களுடைய செயலை கண்டு மற்றவர்கள் வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும். ரொம்ப போல்டாக இருப்பீங்க, ரொம்ப தைரியசாலியாக இருப்பீங்க, எதையும் சொல்லிட்டு செய்ய மாட்டீங்க, செஞ்சுட்டு செயலில் காட்டுவீங்க. அப்பேற்பட்ட ஆற்றல் கொண்டவங்க, கடின உழைப்பாளிகளாக இருப்பீங்க. எதையும் அழகாக ஃபோக்கஸ் பண்ணி ஒருத்தரை பார்த்ததும் இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல ஃபில்டர் பண்ணி எடுக்கிற அளவுக்கு உங்களுடைய டேலண்ட் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா எதுலேயுமே ஒரு நல்ல பேச்சு திறமை உடையவங்க, அட்வான்டேஜை யோசிக்கக்கூடியவங்க. அப்பேற்பட்ட நீங்கள் கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து நிறைய பிரச்சனைகளையே சந்திச்சிட்டீங்க. ஒரு விதத்தில் இல்லை, பல விதத்தில் சந்திச்சாச்சு. குறிப்பாக உங்களுக்கு மெயின் இப்போ 7ஆம் வீட்டில் இருக்கிற சனியினால் மன உளைச்சல் அதிகமாகிடுச்சு. மன உளைச்சல் மட்டும் இல்லை, நம்பி ஏமாறக்கூடிய ஒரு சூழல், நட்புகள் ரீதியில் பிரச்சனைகளும் ப்ளஸ் திருமண வாழ்க்கை ரீதியில் சிக்கல்களும், அதையும் தாண்டி வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சாச்சு. நல்லா அருமையாக போயிட்டு இருந்த திருமண வாழ்க்கை என்ன நடந்ததுன்னே தெரியல, இப்போ பெரும் பிரச்சனையாக இருக்குது. தேர்ட் பர்சனால் தேவையில்லாத குழப்பங்கள் உருவாகிட்டு இருக்கு. அப்போ அந்த 7ஆம் இடம் பிளாக் ஆகிடுச்சு, அந்த 7ஆம் இடம் பிளாக் ஆகிடுச்சு, அந்த 7ஆம் இடத்துல இவ்வளோ பெரிய பாதிப்பு உருவாயிடுச்சு. ஆனால் அந்த 7ஆம் இடத்திற்கு அதிபதி, அந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய வீடாகப்பட்ட அந்த கும்பம், அந்த இடத்துல தான் இப்போ இந்த சொன்ன நான் இந்த யோகம் உருவாக்குது, இந்த குரு பார்வை அந்த இடத்துல விழுது. அப்போ என்ன நடக்கும்? இத்தனை நாட்களாக நடந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான காலமாக கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க, விலகி போனவங்க, நீங்கள் இவங்க தான் நினச்சி வாழ்ந்தீங்க, பட் அவங்க உங்களை புரிஞ்சிக்கலையேன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் மீண்டும் உங்களோட ஒன்றிணையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது மாறப்போகுது. அதுலேயும் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி ப்ளஸ் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு பகவானால் எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்க போகுது. பல பேர் இந்த காலகட்டங்களில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் அடைஞ்சிருப்பீங்க, வீடு கட்டுறதுக்குண்டான முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. இன்னும் சிலரது வாழ்க்கை வீடு வாங்கிடலாமா அப்படின்ற யோசனைகள் எல்லாமே தோணும். எப்படியாவது கடன் சுமைகளிலிருந்து மீண்டு வெளியில் வந்துடலாமான்ற ஒரு பயங்கர மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது மாறப்போகுது. கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் கடின உழைப்பாளிகள் மட்டுமல்ல, வைராக்கியம் ரொம்ப அதிகம், தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்வீங்க. வரவு செலவு ரீதியில் உங்களை மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அப்பேற்பட்ட நீங்கள் கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து உங்களுக்கு எதிர்னு பேச தகுதி இல்லாதவங்க உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கும், மற்றவர்களுக்கு உதவி பண்ண போய் நீங்கள் பிரச்சனைகளை மாட்டக்கூடிய நிலைகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழலும், இப்படி பலவித பிரச்சனைகளும் உங்களை சூழ்ந்து நிற்கக்கூடிய இந்த நிலை எதிரிக்கு கூட வந்துடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு பாதிப்புகளுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. அப்போ இந்த பாதிப்புகளிலிருந்து அழகாக வெளியில் வரப்போகிறீங்க. நீங்கள் சினிமா துறையில் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்குரிய ஒரு காலம். இத்தனை நாட்களாக உங்களை கொண்டும் மற்றவர்கள் பெரிய லெவலில் ஸ்டாராக இருப்பாங்க. நீங்கள் நிறைய பேருக்கு வழிகாட்டி அவங்க நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. உங்களுடைய திறமை ஆற்றலால் செய்த விஷயங்களால் மற்றவங்க அடுத்தவங்களுடைய கண்ணுக்கு ஃபோக்கஸ் ஆகி அவங்க நல்ல ரிசல்ட் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எடுத்த ரிஸ்கெல்லாம் வீணாக போயிட்டுருக்கு, மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் அதிகமாயிட்டிருக்கு, கடன் சுமைகளிலிருந்து மீண்டும் வெளியில் வர முடியலையேன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுது. நீங்கள் வந்து ஒரு பேங்க் சம்மந்தப்பட்ட துறையிலேயோ, இல்லை ஒரு டீச்சர், அதாவது ஒரு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட துறையிலேயோ, இல்லை நீங்கள் மருத்துவத்துறை சார்ந்த ரீதியிலேயோ, அறிவியல் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட துறையில் இருந்தால் பெரிய லெவலில் நீங்கள் உயர்தர மற்றவங்க உங்களை கண்டு பாராட்டக்கூடிய சாதனைகளை நீங்கள் உருவாக்க போகிறீங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் கன்னிராசி அன்பர்கள் தன்னுடைய வேலையை அழகாக பார்த்து ஒரு பிஸ்னஸ் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய நிலையை உருவாக்கி இன்றைக்கி உயர்தர நிலையில் இடத்துல இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் படித்த படிப்புக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உருவாக்கணுன்ற அந்த லட்சியத்தோடு வந்த நீங்கள் திடீர்னு பார்த்தா என்னன்னே தெரியல, மன ரீதியில் ஒரு பாதிப்பு, உடல் ரீதியில் ஒரு படபடப்பு, இனம் புரியாத ஒரு வலி வேதனைகள், ப்ளஸ் படுத்தா காலையில் எந்திரிச்சா ஒரு நல்ல மைண்ட் செட் இல்லாத அளவுக்கு குழப்பங்கள், இப்படி பல சிக்கல்களை கடந்து இன்னைக்கு வந்து அடுத்தது எதை நோக்கி அடி எடுத்து வைக்கிறதுனே தெரியலன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். இதிலிருந்து அழகாக வெளியில் வர்றீங்க. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைச்சி தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ரிசல்ட்டை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இந்த ரிசல்ட் உங்கள் லைஃப்பை பெரிய லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுது. உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய டேலண்ட்டுக்கும் அருமையான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுது. ஏற்கனவே நிறைய முயற்சிகள் எடுத்தீங்க. நீங்கள் எடுத்த ப்ராஜெக்ட் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ண முடியாமல் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிங்க. 99% முடித்து 1% காரணமே இல்லாத சில பிரச்சனைகளால் எல்லாமே பிளாக்காய் லாக்காய் நின்று இருந்திருக்கும். இப்போ மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க. திருமண வாழ்க்கை கை கூடாமல் திருமண முயற்சிகள் எடுத்து என்னன்னே தெரியல மிஸ் ஆகிட்டே இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ திருமண வாய்ப்புகள் மீண்டும் கைக்கூடி வரப்போகுது. திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். மேலும் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், கூட பிறந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அடையக்கூடிய ஒரு அற்புத காலமாக இது மாறப்போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் கன்னி ராசி அன்பர்களுக்குரிய உங்களுக்குரிய ஒரு காலகட்டங்கள். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் வேலை ரீதியிலையும் சரி, தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி, குடும்ப ரீதியிலையும் பலவித பாதிப்புகளை சந்தித்து அதிலிருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இது மாறப்போகுது. நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகம், திசா புத்தி ரொம்ப அவசியம். இந்த கிரக ரீதியில் இருக்கக்கூடிய பரல்கள் வந்து உங்களுக்கு வந்து 3க்கு மேலே 4 5 6 7 8 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான இது ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் திசா புத்திகள் மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். உங்களை யாராலையும் ஓவர்டேக் பண்ண முடியாது. அவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் போகக்கூடிய அருமையான காலகட்டங்களாக இது மாறும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் எப்படி இருக்குன்னா, உங்களது குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலம், கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம், அதற்கு வழிகள் பிறக்கும். ஏதோ ஒரு நட்பு ரீதியில் பெரிய லெவலில் வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அப்போது முயற்சி பண்ணுங்க, பலப்படுத்துங்க. நீங்கள் உங்களுடைய வேகத்தை அதிகரிச்சிங்கன்னா பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஆக கன்னி ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து சில விஷயங்கள் முயற்சிகள் எடுப்பது நல்லது. அப்படி நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது 100% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.